இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். திருமணம் செய்ய தயாராக இருக்கும் பெண்களா நீங்கள்? இந்த பத்து விடயங்களை உங்கள் மனதில் வச்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். வாருங்கள், வீடியோக்குள் சென்று அந்த பத்து விடயங்கள் எது என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, திருமணத்துக்கு முன் படித்து வேலைக்கு சென்று சம்பாதித்தல் என்பது தன்னம்பிக்கை மட்டுமல்ல, உங்களுக்கான மரியாதையும் சுய அடையாளமும் அதுதான். இரண்டாவதாக, டூ வீலர் அதாவது கார் அல்லது இரண்டுமே ஓட்டக்கூடிய லைசன்ஸை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக, நிதி மற்றும் சேமிப்பு சார்ந்த அடிப்படை தகவல்களை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நெட் பேங்கிங், மொபைல் பேங்கிங் போன்ற ஆன்லைன் பரிவர்த்தனைகள், இபி பில், இன்சூரன்ஸ், டேக்ஸ் போன்றவற்றை எப்படி கையாள்வது என்பது குறித்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, தனியாக பயணம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் அம்மா வீடு உறவினர் வீடு என்றால் கணவர் தான் கொண்டு வந்து விட வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். திருமணமானாலும் உங்கள் நட்பு வட்டாரத்தை கைவிடாதீர்கள். உங்களுக்கென்று கொபிஸ் வைத்துக் கொண்டால் திருமண வாழ்வின் மீதான சலிப்பு வராது. ஐந்தாவதாக, உங்களுக்காக உனக்கு பிடிச்ச எல்லாமே நான் மதிக்கிறேன் பாரு என்று சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள். இது இருவருக்குமானது. சில அடிப்படை பழக்க வழக்கங்கள் என்றுமே மாற்ற முடியாது. இதுதான் நீங்கள் என உங்களுக்கென்று இருக்கும் சில தனித்தன்மையை என்றுமே விட்டு கொடுக்காதீர்கள். நீ முன்ன மாதிரி இல்லைன்னு திருமண உறவில் பிரச்சனை வர காரணமே இந்த விடயங்கள் தான் என்றதை மறந்து விடாதீர்கள். ஆறாவதாக, திருமணத்துக்கு பிறகு வேலைக்கு செல்லுதல், குழந்தை பிறப்பு, மேற்படிப்புக்கு ஆசை குறித்த இருவருமே முன்னர் கலந்து பேசி விடுவது உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. ஏழாவதாக, திருமணம் என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அதற்கான புரிதல் வர கண்டிப்பாக ஒரு வருடம் தேவை. இந்த உலகத்தில் மிகவும் கடினமான விஷயம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது. ஆனால் மிகவும் சுவாரஸ்யமான விஷயமும் அதுதான். அதனால் உடல் வரும்போது வெட்கம் மானம் பார்க்காமல் சரண்டர் ஆகிவிட்டால் இருவருக்கும் இது பொருந்தும். உறவுகள் மேலும் பலப்படும், புரிதலும் அதிகரிக்கும். எட்டு, உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து தான் வளரும் என்பதால் இருவருக்கும் இடையில் கொன்வர்கேஷன் நல்ல அதிகம் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியின் மகிழ்ச்சியே குழந்தையின் நிம்மதி. ஒன்பதாவது, திருமணம் என்பது உங்கள் வாழ்வில் ஒரு நிகழ்வு. அது ஃபைனல் டிசிஷன் கிடையாது. அதுதான் திருமணமாகிவிட்டதே என உங்களை நீங்களே ஒரு வட்டத்தில் அடைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் வாய்ப்புகளை பொறுத்து திறமைகளும் ஆளுமைகளையும் வளர்த்து கொள்ளுங்கள். உடல் நலனில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு பெண்கள் குறித்து நல்ல பிம்பத்தை ஏற்படுத்துங்கள். பத்தாவதாக, பிரச்சனை இல்லாத திருமண உறவு இல்லை. ஆரம்பம் முதலே எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்குள் பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். மூன்றாம் நபர் வந்து தலையிடும் அளவிற்கு யாரும் இடம் கொடுக்காதீர்கள். அது விரிசலைத்தான் அதிகரிக்குமே தவிர பெரும்பாலும் தீர்வு கொடுப்பதில்லை.
குழந்தையெல்லாம் உங்களுடைய சாய்ஸ் தான். ஆக நீங்கள் முடிவெடுங்கள். இன்னொன்றை எப்போதும் மறவாதீர்கள். கட்டிய கணவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி எந்த பெண்ணையும் கைவிடுவதில்லை. திருமண உறவில் பிரச்சனை ஏற்பட்டால் உங்களுக்கு இன்று தைரியம் கொடுப்பது நீங்கள் படித்த படிப்பும் உங்கள் சம்பளமும் தான். இன்றைய சூழலில் எப்படியாவது படித்து சொந்த காலில் நின்ற பிறகு திருமணம் செய்யுங்கள். மகிழ்வாக வாழுங்கள். வாழ்த்துக்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு மீண்டும் ஒரு அழகான அறிவுபூர்வமான ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.